Thanigai குழுமத்தினுடைய சூப்பர் ஸ்டார் அன்பிற்கினிய அண்ணன், தணிகை குழுமத்தினுடைய எம்டி.
ஒரு ரசிகனாக தணிகையில் காலடி எடுத்து வைத்து ராஜாவின் பார்வையில் மாண்புமிகு மாணவனாய் திகழ்ந்து அனைவரின் நெஞ்சினிலே ஊக்கத்திற்கான மருந்தாயிருந்து வரும் அத்தனை சவால்களையும் நேருக்கு நேர் நின்று இக்குருவி கூட்டத்தை மாபெரும் பருந்து கூட்டமாக மாற்றி ஒரு தலைவனாக மட்டும் அல்லாமல் நண்பனாய் நம் அனைவரையும் தணிகையின் வாரிசாக கருதி CHENNAI ஜில்லாவில் நமக்கென ஒரு சர்க்கார் அமைத்து கில்லி போல் சொல்லி அடிக்கும் the greatest of all time Thiru Manikanda Subbaiyan managing director அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் தணிகை. ஆரம்பிக்கலாமா? யாருக்கான விழா? இங்க இருக்க ஒவ்வொரு M M, M E, S M M, E D, S E D கைத்தல் தரலாமா? விபி ஏடிக்கு பத்தல பத்தல பத்தல. ஆக்சுவலா ஆக்சுவலா ரொம்ப டயர்டா இருந்தேன், ரொம்ப டயர்டா இருந்தேன். கீழே இறங்கி பேசலாமான்னு கேட்டேன், கொஞ்சம் எனர்ஜி வரும் அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்க, போன வாட்டி ஏன் என் வீடியோ வரலன்னு கேட்டேன். நீங்கள் தான் தரையில் தவழ்ந்துக்கிட்டு இருந்தீங்களே, தரையில் தவழ்ந்துக்கிட்டு இருந்தீங்களே, உங்களை வீடியோ பிடிக்க முடியல அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து இன்னைக்கு லிவினுக்கும் லிவினுக்கும் ஜோயலுக்கும் இணங்க ஸ்டேஜ் மேலே நின்று பேச சொல்லியிருக்காங்க. ரைட்டா இல்லையா? ஸ்டார்ட் பண்ணலாமா சார்? ஸோ அதாவது நேரம் போய்கிட்டே இருக்கு, கரெக்டாக பத்து நிமிஷம் அதான் டார்கெட் நமக்கு, ஓகேவா? அதில் இன்னைக்கு ஏன் ஏன் கேள்வி கேட்டு பேச போகிறது கிடையாது, ஸ்ட்ரெயிட் டு the point வர போகிறோம். ஆனால் ஒரு உண்மை சம்பவம், பேரை மட்டும் மாற்றிருக்கேன். என் கூட காலேஜ் படித்த பையன், அவன் பேர் முத்துக்குமார், ரைட்டா? அவனோட ஆள் பேர் இன்னைக்கு லவ் ஸ்டோரி. என்ன ஸ்டோரி சார்? லவ் ஸ்டோரி, ஓகேவா? அவன் ஆள் பேர் வந்துட்டு மைத்திலி. இந்த மைதிலி அவன் வந்து ஒரு தலையாக ரெண்டு வருஷம் காதலிச்சான், ரைட்டா இல்லையா? அவன் அவன் கிளாஸில் நின்னதோட மைதிலி கிளாஸுக்கு வெளில நின்று தான் ஜாஸ்தி. அவன் கிளாஸுக்கு போக மாட்டான், அதான் என் கிளாஸுக்கு இருக்க மாட்டான், மைதிலி கிளாஸுக்கு வெளில தான் நிற்பார் அவர். என்ன ஆச்சு இந்த வாட்டி இந்த பொண்ணுக்கு அவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. மொத்தம் பயலுக்கு வந்து தேர்ட் இயர் முடிகிறப்ப, சாரி செகண்ட் இயரில் பாதி செம் முடிகிறப்ப வந்து பன்னெண்டு அரியர், ரைட்டா? அந்த பொண்ணு இவனால் என்ன வேணாலும் பண்ண முடியும், ஆனால் இவனால் படிக்க முடியாதுன்னு கண்டுபிடிச்சிட்டா. இவன் ப்ரப்போஸும் பண்ணிட்டான். ஒன்று அவன் என்ன சொல்லிட்டா, எப்பா அண்ணன், ஏன் ஜூனியர் பொண்ணுது, அண்ணன் நீங்கள் பிளேஸ் ஆகிட்டு வாங்க. பிளேஸ் என்ன தெரியுமா சார்? வேலையை வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்ட்டு. அந்த பொண்ணு அன்னையிலேருந்து ஹாப்பி தான். எங்கே இவன் ஒரு செமஸ்டர் பன்னெண்டு அரியர், ஒரே செமஸ்டர்னா நமக்கு தெரியும், பிஎஸ்சி படித்தவங்க எல்லாருக்கும் தெரியும்ல, ஒரே செமஸ்டர் அடித்து கிளியர் பண்ணுறதுனா எப்படின்னு. ஏன்னா காலையில் ஒரு எக்ஸாம் இருக்கும், நைட்டு வேறு ஒரு எக்ஸாம் இருக்கும், ரைட்டா? இதான் சினாரியோ. இவனும் அப்செட் ஆகிட்டான், என்னடா இது அப்படின்னு. என்னடா இதுன்னு ஆனவன் அவன் என்ன ஆனதில்லை. இப்போ உங்க கூட நடந்து வர போகிற எனர்ஜி வந்துச்சுல, அது மாதிரி அந்த பொண்ணு தான் வேணும்னு என்ன பண்ணிட்டான், படிக்க ஆரம்பிச்சிட்டான். படிக்கிறான் படிக்கிறான், காலையில் ஒரு எக்ஸாம், சாயந்தரம் ஒரு எக்ஸாம். நாங்கள் இவனாடா இதுன்னு ஆயிடுச்சு எங்களுக்கு. ஆனால் சிரிக்கிறோம் சிரிக்கிறோம் சிரிச்சுக்கிட்டே இருக்கோம், இவனா படிக்கிறான்னு. கிளியர் பண்ணிருப்பான்னு நினைக்கிறீங்களா? அவன் போய் ஆ பன்னெண்டு அரியர் ஒரே semester. Vijayalakshmi madam, Sujatha madam என்ன சொன்னால் கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஆ என்ன ஆச்சு? எக்ஸாம்லாம் எழுதிட்டான், பார்த்தா கிளியர் பண்ணி தொலைச்சிட்டான். கிளியர் பண்ணிட்டாங்க, அவன் கை தள்ளிட்டாங்க. ஆ முத்துக்குமார் கிளியர் பண்ணிட்டான். முத்துக்குமார் கிளியர் பண்ணால் மட்டும் போதுமா? கேம்பஸ் இன்டர்வியூ எங்களுக்கு என்னதுன்னா ரெண்டே ரெண்டு கம்பெனி தான் எடுப்பாங்க. எப்படின்னா இது மாதிரி அரியர்லாம் வச்சு கிளியர் பண்ணுறவங்கள. ஒன்று விப்ரோ, இன்னொன்று டிசிஎஸ், ரெண்டு கம்பெனி தான். ஃபஸ்ட்டு கம்பெனி விப்ரோ வந்தாங்க. விப்ரோவில் இந்த பையன் செலக்ட் ஆகிட்டானா? ஆகலை, ஆகலை, ஆகவே இல்லை. ரெண்டாவது கம்பெனி விப்ரோ. விப்ரோவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவனுக்கு எப்படியோ இவன் வந்து இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டான். அதாவது ஆப்டிடியூட்லாம் இருக்கும், டீப்பாக பேச நேரம் இல்லை, ரைட்டா? ஆப்டிடியூட்லாம் கிளியர் பண்ணி இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டான். இன்டர்வியூவில் போய் உட்காந்துருக்கான் அவன். இவனுக்கு எதுவும் தெரியாது. டிபிஎம்எஸ்னு ஒரே ஒரு கோர்ஸை படிச்சுட்டு போயிருக்கான். உள்ளே போய் உட்காந்துருக்கான். உட்காந்தவன அந்த இன்டர்வியூவர் என்ன கேள்விப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறீங்க சார்? அந்த இன்டர்வியூவர் என்ன கேள்வி கேட்டிருப்பாரு நினைக்கிறீங்க? ஆ எதுக்காக உனக்கு இந்த வேலை வேணும்? முதல் கேள்வி. இவன் என்ன சொன்னான்? மைதிலிக்காக எனக்கு இந்த வேலை வேணும். அச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், வேலை கிடைச்சிருச்சு. இப்போ Mythili, Muthukumar plus two kids, ரைட்டா சார்? ஸோ நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய வேலை என்னதுன்னா, அவன் குறிக்கோள் என்னவா இருந்திருக்கு? மைதிலி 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 மைதிலின்னு. இப்போ கல்யாணம் ஆன ஆட்கள் ஜென்ஸு மைதிலியை தேடி போகக்கூடாது, அதான் இங்கே கண்டிஷன், ரைட்டா இல்லையா? அதனால வந்துட்டு நம்மளும் யாரும் முத்துக்குமாரை தேடக்கூடாது, ரைட்டா? ஜோக் சப்பார்ட், நம்ம குறிக்கோள் என்னங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். வியாபாரத்தில் நம்மளை எதற்காக சம்பாதிக்க வந்திருக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குறிக்கோள் தீவிரம். உங்கள் உங்கள் பையனோட படிப்பு இருக்கா, உங்கள் பொண்ணோட கல்யாணம் இருக்கா, உங்களோட இலக்கு என்னங்கிறத குறிக்கோள் வந்து ஆழமாக இருந்தால் ஜெயிச்சிருவீங்க. அதில் ஆழம் இல்லைன்னா காலி. ஃபர்ஸ்ட் விஷயம் முடிஞ்சிச்சு சார். ரெண்டாவது விஷயத்துக்கு வரேன். பிச்சைக்காரனை யார் பார்த்துருக்கீங்க? படம் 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 கிடையாது, நார்மல் ஒரு பிச்சைக்காரரை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? எல்லாருமே பிச்சைக்காரரை பார்த்து இல்லையா? கை தூக்க மாட்டீங்க ஐயா. பிச்சைக்காரர் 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 பார்த்துருக்கீங்களா இல்லையா? பிச்சைக்காரரை பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த அம்மா பார்க்கல. Green colour churidar, white colour shawl பார்க்கல. பார்த்துட்டீங்களாம்மா? ரைட், நான் உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, ஸோ பிஸ்னஸில் வந்துட்டு பிச்சைக்காரரோட மென்டாலிட்டி தேவை சார். அது என்னப்பா பிச்சைக்காரன் மென்டாலிட்டி அப்படின்னா, நீங்கள் எத்தனை பேர் இங்கே பிச்சை போட்டிருக்கீங்க பிச்சைக்காரருக்கு? ஆ, இதுக்கு மட்டும் கை தூக்க வேண்டியது, ஏன்னா நல்ல நல்ல செயல்ல, அதனால ரைட்டு. நான் என்ன பண்ணுவேன், என் மூடை பொறுத்து. நான் ரொம்ப மோசமான மூடில் இருந்தால் ஒன்றுமே போட மாட்டேன். சுமாரான மூடில் இருந்தால் பத்து ரூபா போடுவேன். சூப்பரான மூடில் இருந்தால் நூறுரூவா போடுவேன். செம்மையாக இருந்தேன்னா ஐநூறுரூவா போட்டுருவேன். ரைட் இல்லை? போட்டுட்டு ஆனால் அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க நான் பார்ப்பேன். இதான் என்னோட ஒரு வேலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணியிருப்பாங்க? ஆ, சூப்பராக சொன்னார் சார். நேம் சொல்லுங்கள் சார் அப்படியே. ஆ, கோபிநாத் சார் அருமையாக சொன்னார். திரும்பி பிச்சை தான் எடுப்பாங்க. நீங்கள் கொடுத்து பாருங்க சார். நீங்கள் பத்து ரூபா கொடுங்க, ஐம்பது ரூபா கொடுங்க, நூறுரூவா கொடுங்க, ஐநூறுரூவா கொடுங்க, ஆயிரம் ரூபா கொடுங்க. ஆனால் அவங்க என்ன சார் திரும்பி பண்ணுவாங்க? உங்ககிட்ட பாக்கெட்டில் வாங்கி வச்சுட்டு திரும்பி அங்கே போய் சார் அப்படின்னு கேட்பாங்க. திரும்பி ஒரு ரவுண்ட் அடித்து திரும்பி யார்கிட்ட வந்து கேட்பாங்க? ஐநூறுரூவா கொடுத்தா உங்ககிட்டயே திரும்பி கேட்பாங்க. ஜெயிச்சாவும் தோத்தாலும் அவங்க மென்டாலிட்டி மாறல. அவங்க மென்டாலிட்டி முயற்சி பண்ணிக்கொண்டே இருப்பது. நம்ம அதை பண்றோமா? வியாபாரத்தில் பிச்சைக்காரனோட மென்டாலிட்டி வேணும். நம்ம பத்து பிளாட் பண்ணோம், பதினோரு பிளாட் பண்ணோம், அப்பா ஒரு பிளாட் போட்டு சம்பளம் வச்சு வேலை முடிஞ்சு. அது கிடையாது வியாபாரம். ஒரு பிளாட் வந்து எடுத்து பாக்கெட்டில் வச்சு அடுத்த ஆள்கிட்ட போய் வாங்க பிளாட் வாங்கன்னு கேட்கணும். அவங்கள வந்து கூப்பிடணும். ரைட்டா சார்? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் நமக்கு என்ன சார் வேணும்? அதாவது ரெண்டாவது ரெண்டாவது இப்போ இப்போ பிச்சைக்காரங்க சிம்பிளாக சொல்லணும்னா ஜெய்பீமில் ஒரு பாட்டு வரும். என்ன சார் என்ன சார் பாட்டு அது? தலை கோதும் விதை தெரியலையா? புரியல. இளங்காத்தா? சரி, அதில் வந்துட்டு மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரேன்னு கேட்டு போட்டுரும், கரெக்டா இல்லையா? அந்த லைனில் ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். அதாவது நீங்கள் விதைக்கிறது நீங்கள் போய் கேட்குறீங்கன்னா அன்னைக்கே முளைக்கிறது கிடையாது, ஆனால் அது முளைச்சே தீரும். ஸோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, தோத்தாலும் ஜெயிச்சாலும். ரைட்டா சார்? ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் குறிக்கோளை ஸ்ட்ராங்காக வைங்க. ரெண்டாவது விஷயம் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். மூணாவது விஷயம் சொந்த கதை சோக கதை. என் கதை, ஃப்ரெண்டு கதை கிடையாது, என் ஒரிஜினல் ஸ்டோரி. ஓகேவா? ஸோ வேலம்மாளில் தான் நானும் படித்தேன். நீ சீஃப் கெஸ்ட் வந்து அப்துல் அவரும் அங்கே தான் படித்தார். ஸோ வேலம்மாளுங்கிறது ஒரு மினி ஜெயில், ப்ராப்பர் ஜெயில். அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் புழலில் ஒன்றா வந்து புழலில் இருக்க வேலம்மாளில் ஸ்கூல் ஜெயிலில் படித்தோம். அப்புறம் ஒரு பொன்னேரி வேலம்மாள் காலேஜ் ஜெயிலில் படித்தார். நான் புழல் ஜெயிலில் கண்டினியூ பண்ணேன். இதே எங்கள் வாழ்க்கை வரலாறு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ என்ன விஷயம்னா, அதாவது நான் கொஞ்சம் கொஞ்சம் காலேஜ் படிக்கும்போது எப்படி இருப்போம், ஜாலியாக இருப்போம்ல. அதனால ஐடி டிபார்ட்மெண்ட் நான் படித்தேன். அந்த ஐடி வாத்தியார் என்ன பண்ணிட்டார், என்ன ப்ராக்டிக்கலில் ஏற்கனவே கதையை சொல்லியிருக்கேன், நான் திரும்பி சொல்கிறேன். ப்ராக்டிக்கலில் ஃபெயில் பண்ணிட்டார். ஏன் சார் ஃபெயில் பண்ணார்? ப்ராக்டிக்கலில். ப்ராக்டிக்கலில் யாரும் ஃபெயிலே போட மாட்டாங்க தெரியும்ல. ப்ராக்டிக்கலில் ஃபெயில் ஆகிட்டா கஷ்டம். அதுக்கப்புறம் அவன் டாட் வச்ச மாதிரி அந்த பையன். ஸோ என்ன ஆச்சு, ப்ராக்டிக்கலில் ஃபெயில் பண்ணி விட்டாங்க. ஒன்று காலேஜ் விட்டு நிற்கணும். நம்ம ஏற்கனவே அஞ்சு லட்சம் குடிச்சு காலேஜ் சென்டர், நமக்கு ஃப்ரீ சீட்லாம் கிடையாது. நம்ம வாங்கின எட்நூற்றி எழுபத்தெட்டு மார்க் என்ன சீட்டு கிடைக்கும்? ஸோ பேமெண்ட் சீட்டு, ரைட்டா இல்லையா? அஞ்சு லட்சம் கொடுத்துருங்க, விட்டா அஞ்சு லட்சம் போயிடும். சரி இருந்து பார்த்துருவோமே அப்படின்னு அப்படியே கடந்து பார்த்தேன். கடந்து பார்த்தா அப்படியே அடுத்த வருஷம் ஃபஸ்ட் இயரு ரெண்டாவது சரி ஃபஸ்ட்டு செம்மில் இருக்க பேப்பரில் என்ன ஃபெயில் போட்ட அந்த வாத்தியாரோட ரெண்டாவது இயரு நாலாவது செம்மில் வேலாயுதம் படத்துக்கு போனேன். யார் என்னை ஃபெயில் போட்ட அதே வாத்தியார் அழைச்சிக்கிட்டு நம்ம விஜய் தளபதி விஜய் சார் படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேலாயுதம் படத்துக்கு போனேன். எல்லாமே மாறிடுச்சா இல்லையா? எல்லாமே ஒரே விஷயத்தில் மா ஒரே வருஷத்தில் மாறி இருக்கு. காரணம் என்ன சார்? முயற்சி கிடையாது. நான் வந்து வாழ்றனோ சாவறனோ அங்கேயே கடந்து தாக்கு பிடிச்சிட்டேன். அங்கேயே கடந்து தாக்கு பிடிச்சி தொலைச்சிட்டேன். தாக்கு குடிச்சு கொ தொலைச்சதுனால ஒரு இன்ஜினியர்னு ஆகிட்டேன். அதுக்காக நீங்கள் இன்ஜினியர்னு அவங்க ஐடி ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொன்னால் ஒன்றுமே தெரியாது எனக்கு, ஒன்றுமே தெரியாது. ஆனால் நான் ஒரு இன்ஜினியர், ரைட்டா இல்லையா? ஸோ நம்ம எடுத்துக்க வேண்டியது என்னதுன்னா, காலம் மாறும் சார். ஒரு செமஸ்டரில் ஃபெயில் போட்டு அடுத்த செமஸ்டர் பாஸ் வரும் சார். அதே ஆளோட சேர்ந்து தேட்டருக்கு போவோம் சார். வியாபாரம் வந்தால் வரலாம், தாக்கு பிடிங்க, இதுதான் இருங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஒதுக்குங்க டைமை, இதுதான் இருங்க. வந்து உடனே வரல, கொஞ்சம் தான் வந்துச்சுன்னு போயிடாதீங்க சார். ஸோ சிம்பிள் சார். அதாவது இதுக்குமே ஜெய்பீம் பாட்டு இருக்குது. என்ன பாட்டுனா, ஜெய்பீம் ஒரே பாட்டு கேட்டு கதை எல்லாத்தையும் எழுதிட்டு வந்துடும் பார்த்தீங்களா. நான் ஒரே ஒரு பாட்டு எல்லா கதையும் எழுதிட்டேன், ரைட்டா இல்லையா? அதாவது என்னமோ ஒரு லைன் வருமே, என்ன சார் வரும்? ஆ எனக்கு மறந்து போச்சு, இப்போ அதான் பிரச்சனை உங்களுக்கு, ரைட்டா? ஸோ என்ன சார் எடுத்துட்டேன் இது வரைக்கும்?
தாக்கு பிடிக்கணும். அதாவது ஜெய்பீம்ல இன்னொரு லைன் என்ன இருக்கும்னா, இருளுங்கிறது நீங்கும், வெளிச்சங்கிறது திரும்பியும் பிறந்தே ஆகும். எப்பயுமே இருளாவோ எப்பயுமே வெளிச்சமாவோ இருக்காது. ஆனால் நீங்கள் தாக்கு பிடித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் சார், வெற்றி பெற முடியும் மேடம். ஸோ சிம்பிளாக குறிக்கோள் எதில் ஆழமாக வைக்கணுமோ அந்த பையன் முத்துக்குமார் லவ் பண்ண மாதிரி குறிக்கோள் வைங்க. அந்த பிச்சைக்காரனை மாதிரி கேட்டுக்கிட்டே இருங்க. மூணாவது என்ன மாதிரி என்ன மாதிரின்னு கிடையாது, ஏதோ ஒரு பையனை மாதிரி அதே இதில் தாக்கு பிடிச்சிருங்க, ஜெயிச்சிடலாம். நன்றி சார், வணக்கம், thank you. இன்னொரு இன்னொரு ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ நிகழ்வு நடந்தேறிட்டே போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மிஸ்ஸிங்கு, டோனி போல் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் என் அப்பாவை பெரிய பரவாயில்ல பெரிய கைத்தட்டல். என்னதுன்னா டோனி இருந்தாவே பவர், அது மாதிரி எங்கள் அப்பா இருந்தாலே எங்களுக்கு பவர். என்னோட குரு, என்னோட தொழில் குரு, என்னோட ஆசானி அண்ணன் வெற்றிச்செல்வன் எனக்கு பெரிய கைத்தட்டாங்க. அவரை மாதிரி செயலில் வேகமாக இருக்கவே முடியாது. கடைசியா என் அண்ணன் அசோக்கு உங்களுக்கு தெரியும், ஆ மார்க்கெட்டிங் டெவலப்மெண்ட்ல கிங்கு. என்ன நீங்கள் ஒரு ஆளை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதை எங்கேருந்து உருவலாங்கிறத கண்டுபிடிச்சிருவாரு. இவர்கிட்ட என்ன இருக்குங்கிறத உடனே கண்டுபிடிச்சிருவார். இப்படிப்பட்ட அருமையான டீமில் இணையுங்க. அப்துல் சொன்ன மாதிரி போலிகளை விட்டு நல்ல விஷயத்தோட இணையுங்க, வெல்வோம். நன்றி, வணக்கம், thank you, thank you madam. இன்னொரு ஒன்றரை மணி நேரம் தாக்கு பிடிச்சிருங்க. நன்றி, வணக்கம், thank you.